ஏய், என் அண்ணனார் அழைத்த சேதி ஆவலுடன் மொழியை கேட்டேன். மன்ன பின்ன மதுரை காட்டி மகா உக்கிர கோபம் கொண்டு
குவளையத்தோர்கள் மெச்ச துல்லிய சாதனன் அந்தரனுடன் வருகின்றேன்.
சாதனன் மக்கள்
ராஜராஜ ராஜனே ராஜமானி பவனே, ராஜராஜ ராஜனே ராஜமானி பவனே, தேவனே தேவனே தேவமானி பவனே, தேவனே தேவனே ராஜமானி பவனே. தாம் தாம் தாம். ஐயா ராஜா ஹத்தி ராஜே.
காவாங்கறதுனா பதினேழுக்கு தான் ஒரே முட்டை உள்ளாச்சி. அம்மே வாயை நினைச்சு ஆன்னு திறக்கிறேன். நேற்றுக்கு முக்கட்டு நான் என்ன பண்றது? ஐயா ராஜா ராஜே, ஐயா ராஜா மாத்தாண்டே, ராஜா குலத்தாண்டே, ஐயா ராஜாத்தி ராஜ ராஜ மாத்தாண்டே ராஜ உத்தண்டே ராஜ கோலாகலமாக விளங்கி வரக்கூடிய துச்சாதன மகாராஜாவுக்கு மிக
எப்படி
அங்க நல்லா கறி
அடசீருள்ள தம்மை நான் நேருடன் காணே. அடசீருள்ள தம்மை நான் நேருடன் காணே.
வாப்பா அந்தாப்பா,
தர்றாம் பர்றா யமக்கட்டு.
நான் பண்ணுவேன். அந்த மாதிரி கட்டி யாராலையும் பண்ண முடியாது. வா மகாராஜா. ஐயா பருப்பு
ஐயா
பருப்பு என்ன ஐயா பிரபு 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 பிரபு.
ஏய் கவலன்,
வா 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 மகாராஜா. ஓ இதுக்கா வேஷம் கட்டின்னு ஒன்றரை மணி நேரமா முக்கியம் தலையினா என்ன
ஒன்றரை மணி நேரமா முட்டிக்கிட்டு ஐயா என்ன பின்ன கவலன் கதையெல்லாம் கட்டி பாடு.
ஓ
வந்திருக்கக்கூடிய ஆசாமி என்ன இனியா ஏதாகிலும் விளக்கம்.
ஆசாமி ஆ ஏய் மகாராஜா சொன்னாதானே தெரியும் ஐயா. சொல்லு மகாராஜா, யாரு என்ன சமாச்சாரம் என்னன்னு?
கவலன்
ஓ
உலகமோ எத்தனை தேசம்?
ஏய் முப்பத்தி ஒன்பது. என்ன என்ன
ஐம்பத்தி ஆறு தேசம்.
ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தாறு தேசம் அதிபதியாக விளங்கக்கூடிய வாழ்ந்து வரக்கூடிய டெல்லி பாட்சா துரை துரியோதன மகாராஜா.
ஆமாம். ஓஹோ ஓ எஸ் ஓகே டபுள் ஓகே.
ஏய் தோளுக்கும் மார்புக்கும் சரியற்ற
ஓ கோலுக்கும் மாசுக்கும் ஏய்
ஏய் தூசு மாசு தூசுவாசன்
ஓ ஆ ஆ
துச்சாதன புலி புலி
புலி புலி வாங்குறீங்களோ? புலி புலி வாங்குறீங்களோ?
ஏமா யார் விற்கிறது புளியா?
புலி. ஏம்பா
அட புளியில ரொம்ப பேஜாரு பாருமா ஓட்டல.
புலி எத்தாந்தவர் அவரு, விற்கிறவர்னா வாங்குறவன் நீ.
ஆ நீ ஆ ஆமா ஆமாப்பா புளி வேணுமா?
பா புலி வேணுமா? உட்கார வித்து கொடுத்துறேன் போ, சத்தனா வித்து கொடுத்துறேன்.
கோட்டை எடுத்ததா எடுக்க என்னத்தா யார் எத்தாந்தவா?
புலி இப்ப நீ எத்தாந்துக்கிற ஆளு, நான் விற்கிற ஆளு, இவன் வாங்கி போற ஆளு.
நான் வாங்குற ஆளு.
கம்நாட்டி பையா, ஆரம்பத்திலே எந்த வியாபாரியும் அஸ்தினாபுரி பட்டணத்துல வந்து எப்பொருளும் விற்க கூடாதுன்னு
போ கமிஷன் கொடுத்தா போதும், நான் பாத்துக்கிறேன். இப்ப புலி எத்தாந்து போய் என்ன பண்றீங்க?
இதோ இப்படி புளி விற்கிறியே.
ஏய் டேய்,
மகாராஜா சட்டம் போட்டாரு அண்ணா.
ஆ
உனக்கு தூக்கில் வேணுமா வந்து இதுல வேணுமா?
ஏய் எதில் இருந்தா அதுக்கு தூக்கல் ரேட்டு கிலோ
சரி, கொட்டை எத்தது வேணுமா? கொட்டை நீ இல்லாத வேணுமா?
கொட்டினா வேலை கொட்டை இல்லாத்தினா வேலை
சரி, உன் மண்டாட்டி யாரையா வந்து வயசாந்தா அப்போ கொட்டையாட கொடுக்குறோம், பேஞ்சு நடக்கட்டும்.
அறியாத போன்றா பேசி வேலைடா கொடு, கொட்டையாட கொடு, கொட்டையாட கொடு.
அவன் விடு. எத்தனை கிலோ வேணும் உனக்கு?
ஒரு ஐம்பது கிலோ வேணுமா?
சரி, வாங்கி கொடுத்துறேன் விடு.
ஆமா
புளியத்தாந்த கம்நாட்டி அர்ரா
எத்தாந்த கண்ணாட்டி நீ விற்கிற கண்மணி நானு, வாங்குற கண்ணாட்டி அவன்.
வாங்குற கண்மணி நானு.
அட கம்நாட்டி பையா, நானா புளிய தந்துட்டேன்.
ஆ ஐயா ஐயா
ஏய் கமலன், புலி என்றால் இரு பொருளை குறிக்கும்.
டேய் ஓ ஆமா, அது என்ன பொருள்? என்ன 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 என்ன
வீட்டுக்கு சமையலுக்கு உணவுக்கு உதவுவது புலி.
அந்த புலி தானே புளிய தந்தா? என்ன?
அந்த புலி நினைச்சுக்கிறியா?
ஆ
காட்டில் வாழக்கூடிய
ஆமா, காட்டுல இருக்குது.
ஒரு கொடிய மிருகம் கடித்து கொதறி சின்னாபின்னமாக தின்னக்கூடிய புலி, அதற்கு பெயரும் நீ சாம்பார் புலி இல்லையா?
ஆமாம். ஆ தின்னக்கூடிய ஆ புலி புலி. நீ சாம்பார் புளியாங்க நான் நினைச்சேன்.
துர்சுவாசன் என்று சொல்லப்பட்ட துச்சாதனே,
ஆ புலி
அப்படிப்பட்ட துச்சாதன
புலி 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 இப்ப பார்த்துட்டேன்.
கமலன், அந்த புறமிருந்த என்னை விரைவாக அழைத்தாய் சாமியார்.
ஓ ஆ ஆ உங்க வண்ணா உங்க வண்ணா அண்ணா அண்ணா.
யாரு அண்ணா? உன் அண்ணான்னு சீக்கிரம் போடு.
ஆ துரியோதனா, ஐயோ ஐயோ ஐயோ, வா வா, கமான் குயிக்.
தம்பி வந்து சொல்லுவாரு. துரியோதனாவா? ஏய் ரெடி ரெடி. ஏய் தம்பி கொண்டாண்டியா?
ஓ அவன் உங்க அம்மா வயித்துல எப்படி தான் வச்சிருந்தாங்க உன் தம்பிய?
ஏன்
என்ன என்ன வச்சுக்கிட்டே இருந்திருப்பாரு போல இருக்குது. வந்தான்ட்டேன்.
கொண்டு நாளா கொண்டு
என்னடா அப்படியா?
மறுபடி மறுபடி. ஆ
அண்ணா சாதனா துச்சாசனம்
ஓய் ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய்
ஓ
தம்பி துச்சாதனா,
வாசன் என்று சொல்லப்பட்ட
தம்பி உக்காரு.
யார் தம்பி?
உக்காரு கீழே கூட.
உன் தோளுக்கு சரியற்ற மார்புக்கு சரியற்ற வாக்குக்கு எதிர்வாக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ ஏய் ஆமா, உன் வாக்குக்கு எதிர்வாக்கு கிடையாது.
நீ கோடு போட்டா நான் ரோடு போடக்கூடிய
ஆ ஏன் முன்சிபாலிட்டி வேலை சரியா?
அடாங்க. ஏய்
ரோடு போறவங்க அது கேட்கறேன், சொல்லு முறைக்கா?
சொல்லு முறடா. ஆ வெட்டி தள்ளிட்டு வாடா அப்பால அப்படின்னா கட்டி கொண்டாந்து போடக்கூடிய தம்பி
ஆ ஆமா, நீ கத்தி எடுத்துன்னு வர. உன் புத்தி இருபத்தி ஒரு வருஷமா பாத்துங்க, எனக்கு தெரியாதா?
அநேக வணக்கம்.
தம்பி துச்சாதனா,
பாதத்தை பண்ணிட்டா டேய்,
ஆ ஆ என்ன சொன்ன?
பாதத்தை பண்ணி.
இது பாதத்தை சொன்னியா?
ஆ நீ என்ன
ஐயோ, நான் மாத்தி நினைச்சுக்கினேன்.
நீ நான் பல்லா பண்ணலான்னு பாக்குறேன்.
பண்ணிடுற?
இவர் அதான் சொன்னாருன்னு நினைச்சுக்கிறேன். நான் என்னடா
செடி பாதம்டா.
பாதமா? சரி சரி.
மத மத பணிந்ததினால் முதலத்தில்
நாலு
தம்பி துச்சாதனா,
ஆ
அண்ணா
குறையில்லாமல் வர வேண்டும். எழுதுருங்க எழுதுருங்க எழுதுருங்க.
ஏந்துக்கிறோம் ஏந்துக்கிறோம்
தங்கரா, நீ அண்ணன் தம்பியா கூட
ஓ
ஏந்துரு.
பிறந்துக்கிறீங்க.
ஆமா,
யாரா வாத்த முடியும் ஒரு தம்பி?
எந்த கம்யூனிட்டி மாத்த முடியாது.
இது போல எந்த மகாராஜா, இது போல எந்த கம்மியாக்கியாலும் மாற்ற முடியாது.
என்ன அப்ப கம்மி?
டேய் கண்மணி டேய்.
கண்மணி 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 கண்மணி.
ஆ அண்ணா,
நாங்க வணங்க மாட்டோம் முதல்ல.
தம்பி துச்சாதனா,
அந்த புறம் இருந்த என்னை வாங்க காவலனை விட்டு
காரணா டக்கு டக்குன்னு சொல்லு பார்க்கலாம்.
அட கொம்பில கொம்பு கொண்டு குதிரைக்கு முளைத்த சென்று நம்புமா பாண்டவரை நம்ம எண்ணிக்கொண்டான். அட தம்பி துச்சாதனா, தாண்டினிய நீ போய் அந்த அம்மணி ரோவதையால மயிரை பிடித்திழுத்து வாடோ.
அண்ணா கமலா, கமலா, கமலா.